அன்பர்களே, இன்று நாம் ஒரு புராண நிகழ்வு ஒன்று நம்ம பார்க்கலாம். அதாவது காசியில் கருடனும் பல்லியும் இல்லை. கருடன் காசியை சுற்றுவது இல்லை, பல்லியும் நீங்கள் காசியில் எங்கேயும் பார்க்க முடியாது, வாரணாசியில் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருடைய மனதிலும் எழும். எல்லா இடத்துலையும் கருடன் சுற்றுகிறார், பல்லி இருக்குது, வீட்டில் கூட இருக்குது. ஏன் அந்த குறிப்பிட்ட அந்த மோட்சஸ்தலமான காசியில் மட்டும் இல்லை அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது இது நடந்தது பல யுகங்களுக்கு முன். ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்த பின் ஹனுமன் கிட்ட ராமேஸ்வரத்தில் ஒரு சுயம்பு லிங்கத்தை வந்து நிறுவனம், காசியில் இருந்து லிங்கத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு அனுப்புகிறார். அப்படி அனுப்புகிறப்போ அவர் வேகமாக காசியை நோக்கி வர்றார். அங்கே வரும் பொழுது பல ஆயிரக்கணக்கான லிங்கங்கள் அங்கே இருக்குது. இதில் எந்த லிங்கம் சுயம்பு லிங்கம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. சுயம்பு லிங்கத்தை வந்து எடுத்துட்டு போனால் அதற்கு பலன் அதிகம், அதனுடைய சக்திகள் அதிகம், அதனோட சக்தி பிரவாகம் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த சுயம்பு லிங்கத்தை காசி முழுவதும் தேடுகிறார், கிடைக்கவே இல்லை. அப்பொழுது கருடன் அவருக்கு உதவி செய்கிறார். கருடன் வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டும் விதமாக ஒரு சுயம்பு லிங்கத்திற்கு மேலால பறக்கிற அப்படி அதை வந்து அவர் கண்டுபிடிச்சிட்டார். அப்போ பள்ளியும் வந்து அந்த சுயம்பு லிங்கம் இருக்கிற திசையை காட்டுது. அப்போ கருடனும் பல்லியும் அந்த சுயம்பு லிங்கத்துக்கு இவருக்கு உதவி செய்தது, ஹனுமனுக்கு. அப்படி உதவி செய்த பொழுது ஹனுமன் வந்து அவர்கள் இருவருக்கும் நன்றி கூறிவிட்டு சுயம்புலிங்கத்தை எடுத்து கிளம்புறார். அப்படி கிளம்பும் பொழுதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வெடித்தது. என்ன அப்படின்னா, காசியில் காவல் தெய்வமாக யார் இருக்கார் அப்படின்னா மகா காலபைரவர் இருக்கார். அந்த காலபைரவரை தாண்டி யாரும் எதையும் எடுத்துட்டு போக முடியாது. அப்படி இருக்கிற இந்த ஒரு சூழ்நிலையில ஹனுமன் சுயம்புலிங்கத்தை ராமர் ஸ்ரீராமர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக தன்னுடைய எஜமானனுக்கு முழு விசுவாசமாக இருக்கும் ஆஞ்சநேயர் அதை எடுத்துக்கொண்டு கிளம்ப முயற்சிக்கிறார். காலபைரவர் தடுத்து நிறுத்துகிறார். வாக்குவாதம் முற்றுகிறது. இருவருக்கும் இடையே சண்டை ஆரம்பிக்கிறது. சண்டை ரௌத்திரம் அதிகமாகிவிட்டது. இதை கண்ட தேவர்கள் எல்லாருமே இது பிரளயமாக மாறிவிடும், இருவரும் பலசாலிகள், அதனால் இவர்களுக்கு உண்டான அந்த சண்டையை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி காலபைரவர்கிட்ட வேண்டுனாங்க. சுயம்பு லிங்கத்தை எடுக்க வழி செய்யுங்கள் அப்படின்னு தேவர்கள் வேண்டுறாங்க. அவருடைய உண்மையான அந்த ஒரு விசுவாசத்தை உணர்ந்து கொண்டார் காலபைரவர். சண்டை நின்றது. காலபைரவர் அந்த சுயம்புலிங்கத்திற்கு அனுமதி கொடுத்தார் எடுத்து செல்ல. தன்னிடத்தில் கேட்காமல் எடுத்து செல்வதற்கான அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டுமே தான் அவர் வந்து சண்டை போட்டதாக ஒப்புக்கொண்டார். ஆனால் அனுமனுக்கு சுயம்புலிங்கத்தை அவர் கொடுத்து ராமேஸ்வரத்தம் சென்று பிரதிஷ்டை செய்ய அனுப்பிச்சு விட்டார். ஆனால் அனுமனுக்கு உதவிய கருடனையும் பல்லியையும் காசியில் எந்த இடத்திலையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சாபம் விட்டுட்டார். அதிலிருந்து கருடன் காசியில் பறப்பதில்லை, பல்லியும் அங்கு இல்லை. அதாவது லிங்கத்தை அவர் காட்டி கொடுத்ததாக அவருக்கு தண்டனை கொடுத்து விட்டாங்க இந்த இரண்டு உயிரினங்களுக்கும். அதனால தான் இதுவரைக்கும் காசியில் கருடன் பறப்பதில்லை, பல்லி ஒலிப்பதில்லை, கௌரி சத்தம் கேட்காது. இதுதான் புராண நிகழ்வில் வெளிப்பட்ட ஒரு உண்மையான ஒரு விஷயம் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறோம். நன்றி.